உங்கள் Kovai kattarambu அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். இன்னைக்கு முதல் வீடியோ, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டோட முதல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் மலை சுற்றி நம்ம கிரிவலம் வந்து ஐயனை தரிசிக்க இருக்கோம். அந்த வீடியோ தொகுப்பை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் திரு முரளி அவர்கள் இருக்காரு. இந்த
கோயம்புத்தூர் தர்மலிங்கேஸ்வரர் கோயில் வரலாறு. தமிழகத்தின் திருவண்ணாமலை என்று போற்றப்படும் தர்மலிங்கேஸ்வரர் கோயில் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை அருகே தர்மலிங்க மலையில் அமைந்துள்ளது. தர்மர் சிவபெருமானை தவமிருந்து வழிபட்ட தலமாக இது கருதப்படுகிறது. கோயிலின் சிறப்புகள்: சுயம்புலிங்கம். மூலவர் தர்மலிங்கேசுவரர் சுயம்புலிங்கமாக அருள் பாலிக்கிறார். தலவிருட்சம். கோயிலின் தலவிருட்சம் வில்வ மரமாகும். தர்மர் வழிபாடு. நியாயம், தர்மம், வழக்குகளில் வெற்றி, நீதி வேண்டுபவர்கள் இங்கு வந்து வழிபடுவது வழக்கம். மும்மூர்த்தி மரம். நவக்கிரக சன்னதி அருகில் உள்ள மும்மூர்த்தி மரத்தில் மூன்று வகை சுவையுடைய மாங்கனிகள் காய்க்கின்றன. கோயிலில் உள்ள தெய்வங்கள்: தர்மலிங்கேசுவரர், விநாயகர், முருகன், நந்தி, நவக்கிரகங்கள். கோயிலின் வரலாறு. தர்மலிங்கேஸ்வரர் கோயிலின் வரலாறு பற்றிய தெளிவான ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும், புராண கதைகள் மற்றும் உள்ளூர் மக்களின் நம்பிக்கைகளின் அடிப்படையில் இக்கோயில் பழமையானது என்று கூறப்படுகிறது. தர்மர் இங்கு தவமிருந்து சிவபெருமானை வழிபட்டதால் இக்கோயில் தர்மலிங்கேஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. கோயிலின் தற்போதைய நிலை. தர்மலிங்கேஸ்வரர் கோயில் தற்போது நன்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆண்டு முழுவதும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகின்றனர். குறிப்பாக மாசி மாதம் இங்கு பிரம்மாண்டமான திருவிழா நடைபெறுகிறது. கோயிலை அடைய எப்படி? கோயம்புத்தூரிலிருந்து மதுக்கரை செல்லும் வழியில் தர்மலிங்கேஸ்வரர் கோயிலை அடையலாம். கோயிலுக்கு செல்ல பேருந்து மற்றும் தனியார் வாகன வசதிகள் உள்ளன. முக்கிய குறிப்பு: கோயிலுக்குள் செல்லும் போது ஆண்கள் வேட்டி அணிந்து செல்ல வேண்டும். பெண்கள் சாதி, மத வேறுபாடுகள் இன்றி எல்லோரும் கோயிலுக்குள் செல்லலாம். கோயிலில் புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த அஷ்டலிங்கங்கள். அஷ்டலிங்கங்கள் என்பவை 8 திசைகளுக்கு ஒன்றென அமைந்த 8 லிங்கங்கள் ஆகும். இவை சிவபெருமானின் பல்வேறு திருமேனிகள். பொதுவாக திருவண்ணாமலையில் உள்ள அஷ்டலிங்கங்கள் மிகவும் பிரபலமானவை. அஷ்டலிங்கங்களின் பெயர்கள்: இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருதிலிங்கம், குபேரலிங்கம், யமலிங்கம், ஈசான்யலிங்கம். அஷ்டலிங்கங்களின் முக்கியத்துவம். 8 திசைகளின் பிரதிநிதித்துவம். ஒவ்வொரு லிங்கமும் ஒரு திசையை குறிக்கின்றன. கிரகங்களின் ஆதிக்கம். ஒவ்வொரு லிங்கமும் ஒரு கிரகத்துடன் தொடர்புடையது. மனித வாழ்வின் 8 நிலைகள். அஷ்டலிங்கங்கள் மனித வாழ்வின் பல்வேறு நிலைகளை குறிக்கின்றன. பலன்கள். அஷ்டலிங்கங்களை வழிபடுவதால் நோய்கள் நீங்கி ஆயுள், செல்வம், கல்வி போன்ற நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
நண்பர்களே, இந்த வீடியோ தொகுப்பை உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் தர்ற ஆதரவில் தான் நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோம்.
இரு, நான் கேட்குற தரேன், வெயிட் பண்ணு. வச்சிரு. இந்த மாதிரி கேட்குறேன்.
சொல்லிக்க.
namashivaya namashivaya namashivaya, ஓம் நமச்சிவாய. எல்லாம் வல்ல இறைவா, எல்லா உயிர்களையும் காப்பாற்று, நலமுடன் வாழ எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் உற்றார் உறவினரையும் நமது சப்ஸ்கிரைபரையும் காப்பாற்று அம்மா அப்பா அவர்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.